வணக்கம். ஸ்ரீ நம. ராகு மகாதசை யாருக்கெல்லாம் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் சர்பதோஷம் இருக்கிறவங்க யாருக்கெல்லாம் இருக்கோ ராகு மகாதசை சர்பதோஷம் இருக்கிறவங்க, அதாவது ராகு தோஷமாக இருக்கும், கேது தோஷமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறவங்க ராகு பகவானை வழிபடும் பொழுது நாகவல்லியையும் நாகக்கன்னிகை அம்மனையும் சேர்ந்து வழிபடணும். அப்படி வழிபட்டீங்க அப்படின்னா ராகு பகவானால் ஏற்படக்கூடிய, முன்னாடி ஏற்பட்டிருக்கக்கூடிய, இனிமேல் வரக்கூடிய இன்னல்களிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். அதாவது உங்கள் ஜாதகத்தில் ராகுவுடைய பலன் எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ராகு பகவானுக்கு பூஜை பண்ணுங்க. அப்போ தான் அதனுடைய பலன்கள் என்ன, நீங்கள் என்ன பயன் அடைஞ்சிருக்கீங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் ஜோதிடர் சொன்னாங்க, கோவிலுக்கு போனோம், பரிகாரம் பண்ணிட்டு வந்தோம், ஆனால் ஒன்றுமே நடக்கலை. ஏன் நடக்கலை? அவங்க சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க. இப்போ கோவிலுக்கு போகிறீங்க, கோவிலுக்கு போகும்போது முதல்ல உங்கள் குலசாமியை வணங்கிட்டு போங்க, உங்கள் முன்னோர்களை கும்பிட்டுட்டு போங்க. அதுக்கப்புறமா போனாதான் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவோ அதுக்குண்டான பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது அது சரியாகும். நேராக ஒருத்தர் சொல்லிட்டாங்க, நேராக கோயிலுக்கு போயிடுவாங்க. கோவிலுக்கு போய் இந்த பரிகாரம் பண்ண சொல்லியிருக்காங்க, நாங்கள் பண்ணுறோம், பண்ணிட்டு வந்துடுறாங்க. எப்படி சரியாகும்? அதனால் முதல்ல உங்கள் குலசாமி கோயிலில் போய் அவரை கும்பிட்டு வாங்க. ஆணோ பெண்ணோ எந்த தெய்வமாக இருந்தாலும் முதல்ல அவங்க கிட்ட போய் பர்மிஷன் வாங்கிக்கிங்க. அம்மா, இந்த மாதிரி என் ஜாதகத்தில் இந்த தோஷம் இருக்குது, நான் இந்த கோயிலுக்கு போகிறேன், பரிகாரம் பண்ண போக சொல்லியிருக்காங்க, நான் போயிட்டு வர்றேன், எனக்கு நீங்கள் உத்தரவு கொடுக்கணும், உங்கள் ஆசீர்வாதத்தால் இந்த தோஷமானது இந்த பரிகாரம் பண்ணும்போது நீங்கிடணும், நீங்கள் எனக்கு அருள் புரியணும்னு மனசார கும்பிடணும். அதே மாதிரி உங்கள் முன்னோர்கள்ட்டையும் ஆசீர்வாதம் கேளுங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் செஞ்சது உங்கள் முன்னோர்கள் செஞ்சது தானே நீங்கள் அனுபவிக்கிறீங்க. அப்போ அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வீட்டிலேருந்து வெளியில் போகிறீங்க, உங்கள் வீட்டில் அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு போகாமல் போவீங்களா? சொல்லிட்டு தானே போவீங்க. அதே போல தாங்க குலதெய்வம், முன்னோர்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. எந்த தெய்வத்தை போய் கும்பிட்டாலும் குலதெய்வம் வழிவிட்டா மட்டும்தான் மற்ற தெய்வங்களை நீங்கள் வந்து கும்பிட முடியும். அந்த தெய்வத்தோட அனுகிரகமும் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். சிறு தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இல்லை, குலதெய்வம் ரொம்ப முக்கியங்க. குலதெய்வத்தை இறுக்கி பிடிச்சு நீங்கள் கும்பிட்டீங்கன்னா உங்கள் குலத்தை, வம்சத்தை வாழையடி வாழையாக உங்களை காப்பாற்றும்.
நீங்கள் எதுக்காக இந்த இடத்துக்கு வந்தீங்களோ, என்ன காரியத்துக்காக வந்தீங்களோ, உங்கள் முன்னோர்கள் விட்டு போன சில காரியங்களை நிறைவேற்றுறதுக்காக தான் நீங்கள் இந்த பூமியில் ஜனனம் எடுத்து வந்திருக்கீங்க. அப்போ அந்த காரியத்தை விட்டுட்டு போகணும் அப்படின்னா, உங்கள் சந்ததிகளுக்கு புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும்னா செய்யக்கூடிய விஷயங்கள் நல்லபடியாக இருக்கணும். அதனால தான் ஒரு சர்ப்பதோஷம் இருக்குது ஜாதகத்தில் அப்படின்னா, நீங்கள் பரிகாரம் பண்ண போகிறதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேர்த்திட்ட பர்மிஷன் வாங்கிக்கிங்க. என்னால் கோவிலுக்கு போக முடியாது, ஆனால் மனசில் நான் நினச்சிட்டு தான் போகிறேன்னு நினைக்கிறவங்க வீட்டில் ₹1 காயின் எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள் கலர் காட்டன் துணியில் எடுத்து கட்டி வச்சிருங்க. கட்டி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிருங்க. கண்டிப்பாக ஒவ்வொருத்தருடைய வீட்லேயும் குலசாமி ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. இல்லை அப்படின்னா முன்னோர்களோட ஃபோட்டோவாவது இருக்கும். அவங்க கிட்ட மனசார ஆத்மார்த்தமாக அந்த ₹1 காயினை மஞ்சள் துணி போட்டு முடிஞ்சு வச்சதுக்கப்புறம் கையில் வலது உள்ளங்கையில் வச்சுட்டு ரெண்டு கையையும் சேர்த்து வச்சுட்டு, நான் இந்த காரியத்துக்காக போகிறேன், இந்த பிரச்சனை எனக்கு தீரணும், எனக்கு இப்போ உதாரணத்துக்கு திருமணம் தடையாயிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க வேண்டிக்கலாம். திருமணம் தடையாயிட்டே இருக்குது, எந்த ஜாதகம் வந்தாலும் பொருத்தம் இல்லாமல் இருக்குது, இந்த பரிகாரம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு நல்ல இடத்துல இருந்து பொண்ணோ மாப்பிள்ளையோ அமையணும், நீங்கள் தான் எனக்கு அது நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்னு உங்கள் குலதெய்வத்துக்கிட்டையும் முன்னோர்கள்ட்டையும் வேண்டிக்கோங்க. கல்யாணம் முடிவானதுக்கப்புறம் ஒரு நிச்சயம் பண்ணுறப்போ போய் குலதெய்வம் கோயிலை முதல் பத்திரிக்கை வச்சு சாமி கும்பிட்டு வர்றீங்க இல்லையா, அதே போல தாங்க பரிகாரம் பண்ண போகிறதுக்கு முன்னாடி குலதெய்வத்திட்ட அனுமதி வாங்கிட்டு போங்க. நிறைய பேர் அதை பண்ணுறதே கிடையாது. இது இப்படி பண்ண முடியலன்னா நீங்கள் வீட்டில் ₹1 காயின் மஞ்சள் துணி எடுத்து வச்சு இதெல்லாம் முடிஞ்சு சாமி கும்பிட்டு வீட்டில் வச்சுட்டு போங்க. பரிகாரமெல்லாம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா கொண்டு கூட ₹1 காயினை கொண்டு போய் உங்கள் குலதெய்வம் கோயிலில் செலுத்திட்டு வரலாம். அந்த ₹1 காயினை நீங்கள் அம்பாள் உங்கள் குலதெய்வத்தோடைய வாசப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வாசப்படி மேலே வச்சிடணும். வச்சுட்டு நீங்கள் அதை வந்து ஆத்மார்த்தமாக மனசார கும்பிட்டு, தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களை எல்லாம் பொறுத்துக்கோமா, மன்னிச்சுக்கோமா, எனக்கு பின்னாடி வர்றவங்க யாரும் எந்த தவறும் பண்ணக்கூடாது, முன்னாடி செஞ்சது எங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா தெரியாமல் பண்ணியிருந்தாலும் எங்களுக்கு தெரியாது, ஒருவேளை அப்படின்னு மனசார நினச்சி மன்னிப்பு கேட்டுக்கோங்க. குலதெய்வம் உங்கள் அம்மா அப்பா மாதிரிங்க, உங்கள் முன்னோர்கள் உங்கள் அப்பா அம்மா மாதிரி, அவங்க தாங்க உங்களுக்கு வழிவிட போகிறாங்க எல்லா விஷயத்துலையுமே. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், நீங்கள் எந்த தெய்வத்தை போய் பிடிச்சு கும்பிட்டாலும் முதல்ல உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டீங்களான்னு தான் அந்த தெய்வம் கேட்கும். அதனால் சற்று பொறுமையாக நாளைக்கு ஒரு கோயிலுக்கு போகிறீங்கன்னா என்னால் இன்னைக்கு போக முடியாது அப்படின்னா நேற்று போக முடியலையா, இல்லை இன்னைக்கு உங்களுக்கு பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னா தாராளமாக போய் கும்பிட்டு வாங்க. இல்லை அடுத்த வாரம் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா தூரமாக இருக்கிற கோயிலுக்கெல்லாம் முதல்லயே ஒரு வாரத்துக்கு முந்தைய பிளான் போடுவீங்க. எப்படி இருந்தாலும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் கோயிலுக்கு போக போகிறீங்க அப்படின்னு. அப்போது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் பிளான் போடும்போது குலதெய்வம் கோயிலில் போய் அதை சாமி கும்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா கிளம்புங்க. நீங்கள் இதை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு எந்த தடை இருந்தாலும், குறிப்பாக திருமண தடை தொடர்ந்து ஏற்பட்டுட்டே இருந்தால் அது கண்டிப்பாக நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டு வந்த பின்னாடி நிவர்த்தி ஆகும். ஆனால் குலதெய்வம் கோயில், முன்னோர் கோயிலுக்கு போனால் மட்டும்தாங்க இது சாத்தியம். அனுபவபூர்வமான விஷயம் இது. பண்ணி பாருங்கள். சிவாய நம.